ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு சோதோம் கொமோராவோட கதையை பார்க்க போறோம். சம பூமியில ஆண்டவரும் இரண்டு தூதர்களும் ஆபிரகாமுக்கு தரிசனமாகறாங்க. கர்த்தர் சோதோம் கொமோரா தேசத்துல இருக்கிற மக்களோட பாவங்கள் ரொம்ப கொடியதா இருப்பதனால நான் இறங்கி போய் எனக்கு வந்து எட்டின அந்த கூக்குரலின்படியே அவங்க செஞ்சிருக்காங்களா இல்லையான்னு பார்த்து அறிவேன் அப்படின்னு சொல்றாரு. அப்போ அந்த இரண்டு தூதர்கள் சோதோமை நோக்கி போறாங்க. ஆபிரகாம் கர்த்தரை பார்த்து, துன்மார்க்கரோட நீதிமானையும் அழிப்பீரோ? பட்டணத்துக்குள்ள ஒருவேளை 50 நீதிமான்கள் இருப்பாங்கன்னா அந்த 50 நீதிமான்கள் நிமித்தம் அந்த பட்டணத்தை ரட்சியாமல் அந்த இடத்தை அழிப்பீங்களா அப்படின்னு கேக்குறார். அதற்கு கர்த்தர், நான் சோதோம்ல 50 நீதிமான்கள் இருந்தாங்கன்னா அவங்க நிமித்தம் அந்த ஸ்தலம் முழுவதையும் ரட்சிப்பேன் அப்படின்னு சொல்றார். திரும்பவும் ஆபிரகாம், இதோ தூளும் சாம்பலுமா இருக்கிற அடியேன் ஆண்டவருடன் பேச துணிந்தேன் அப்படின்னு சொல்லி, ஒருவேளை 50 நீதிமானுக்கு 5 பேர் குறைந்து இருப்பாங்க, அந்த 5 பேர் நிமித்தம் பட்டணம் முழுசையும் அழிப்பீங்களா அப்படின்னு கேக்குறார். அதற்கு கர்த்தர், நான் 45 நீதிமான்கள் அங்க இருந்தாங்கன்னா அதை அழிப்பதில்லை அப்படின்னு சொல்றார். அவர் மறுபடியும் அவரோட பேசி, 40 நீதிமான்கள் அங்கு காணப்பட்டாலோ அப்படின்னு கேக்குறாங்க. 40 நீதிமான்கள் நிமித்தம் அதை அழிப்பதில்லை அப்படின்னு சொல்றாரு. திரும்பவும் ஆபிரகாம், நான் இன்னும் பேசுறேன், ஆண்டவருக்கு கோபம் வராம இருப்பதாக 30 நீதிமான்கள் அங்கு காணப்பட்டாலோ அப்படின்னு கேக்குறாங்க. நான் 30 நீதிமான்கள் அங்கு இருந்தாலும் அதை அழிப்பதில்லை அப்படின்னு சொல்றாரு. திரும்பவும் ஆபிரகாம், 20 நீதிமான்கள் அங்கு இருந்தா அழிப்பீங்களா அப்படின்னு கேக்குறாரு. 20 நீதிமான்கள் அங்கு இருந்தாலும் அழிப்பதில்லை அப்படின்னு சொல்றார். கடைசியா ஆண்டவருக்கு கோபம் வராம இருப்பதாக நான் இன்னும் ஒரே ஒரு வாட்டி மட்டும் கேக்குறேன், ஒருவேளை 10 நீதிமான்கள் அங்கு காணப்பட்டாலோ அப்படின்னு ஆபிரகாம் கேக்குறாங்க. அதற்கு ஆண்டவர் 10 நீதிமான்கள் அங்கு இருந்தாலும் அதை அழிப்பதில்லை அப்படின்னு சொல்றார். ஆபிரகாம் கூட பேசி முடித்து விட்டு ஆண்டவர் போயிட்டார். ஆபிரகாமும் அவருடைய இடத்துக்கு கிளம்பினாங்க. அந்த இரண்டு தூதரும் சாயங்காலத்துல சோதோமுக்கு வந்தாங்க. லோத்து சோதோமோட வாசல்ல உட்கார்ந்திருந்தான். லோத்து அவங்கள பார்த்து எழுந்து தரை மட்டும் குனிந்து, ஆண்டவன்மார்களே, என்னோட வீட்டு முகமா நீங்க திரும்பி உங்க கால்களை கழுவி ராத்தங்கி காலையில எழுந்து பிரயாணப்பட்டு போகலாம் அப்படின்னு சொல்றாரு. அதற்கு அவங்க, இல்ல, நாங்க வீதியிலே தங்குவோம் அப்படின்னு சொல்றாங்க. லோத்து ரொம்ப வருந்தி கேட்டதால அந்த தூதர்கள் லோத்தோட வீட்டுல பிரவேசிச்சாங்க. லோத்து புளிப்பில்லாத அப்பங்களை சுட்டு அவங்களுக்கு விருந்து பண்ணினான். அவங்க சாப்பிட்டாங்க. அவங்க படுக்க போறதுக்கு முன்னாடி சோதோம் பட்டணத்து மனுஷர்கள் சின்னவங்க முதல்ல வயசானவங்க வரைக்கும் உள்ள எல்லா ஜனங்களும் நாலா பக்கமா லோத்தோட வீடை சூழ்ந்து முற்றுகை போட்டாங்க.
அந்த சோதோம் மக்கள் ரொம்ப பொல்லாதவங்களா இருந்ததால அந்த தூதர்களோட பாவம் பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சாங்க. அப்ப லோத்து வாசலுக்கு வெளியே வந்து அவனுக்கு பின்னால கதவை பூட்டி அவங்கள்ட்ட போய், சகோதரரே, இந்த அக்கிரமம் செய்ய வேண்டாம். புருஷர் அறியாத 2 பெண் பிள்ளைகள் எனக்கு உண்டு. அவங்கள வேணும்னா கொண்டு வர்றேன், அவங்களுக்கு உங்க இஷ்டப்படி செய்யுங்க. அந்த 2 தூதர்களும் என்னோட வீட்டுக்கு வந்த விருந்தாளிங்க, அதனால அவங்களுக்கு எதுவும் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்றான். சோதோம் மக்கள் எதுவும் கேட்கல. அந்த தூதர்கள் செய்யறதை விட உனக்கு நான் அதிக பொல்லாங்கு செய்வேன் அப்படின்னு சொல்லி லோத்தை மிகவும் நெருக்கி கதவை உடைக்க வந்தாங்க. அப்போ அந்த 2 தூதர்களும் அவங்களோட கையை வெளியே நீட்டி லோத்த வீட்டுக்குள்ளாடி இழுத்து கதவை பூட்டி அங்க இருந்த சிறியவங்க முதல் பெரியவங்க வரைக்கும் எல்லாரோட கண்களுக்கும் குருட்டாட்டம் பிடிக்க பண்ணாங்க. அப்போ அவங்க அந்த வாசலை தேடி தேடி அலுத்து போனாங்க. அப்போ அந்த தூதர்கள் லோத்தை பார்த்து, இந்த இடத்துல உனக்கு இன்னும் தெரிஞ்சவங்க யாரெல்லாம் இருக்கிறாங்களோ அவங்க எல்லாரையும் வெளியே கூட்டிட்டு போ, நாங்க இந்த இடத்தை அழிக்க போறோம். இங்க இருக்கிற கூக்குரல் கர்த்தருடைய சமூகத்தில் ரொம்ப பெரியதா வந்து எட்டினதுனால இதை அழிப்பதற்காக கர்த்தர் எங்களை அனுப்பி இருக்கிறார் அப்படின்னு சொல்றாங்க. உடனே லோத்து புறப்பட்டு அவங்க 2 குமாரத்திகளை விவாகம் பண்ண போற மருமகன்மார்களோட பேசி, நீங்க எந்திரிச்சு புறப்பட்டு போங்க, கர்த்தர் இந்த பட்டணத்தை அழிக்க போறார் அப்படின்னு சொல்றாங்க. அந்த மருமகன்களுக்கு லோத்து பேசுறது பரிகாசம் பண்ற மாதிரியே இருந்தது. அதனால அவங்க வரவே இல்லை. விடிய காலம் ஆன உடனே அந்த தூதர்கள், வரப்போற தண்டனையிலிருந்து நீங்க அழியாதபடிக்கு சீக்கிரமா உன்னோட மனைவியையும் இங்க இருக்கிற 2 குமாரத்திகளையும் அழைத்து கொண்டு போ அப்படின்னு சொல்லி அவங்கள துரிதப்படுத்தினாங்க. லோத்து இன்னும் தாமதித்து கொண்டே இருக்கும்போது கர்த்தர் அவன் மேல வைத்த இரக்கத்தினால அந்த 2 தூதர்களும் அவன் கையையும் அவன் மனைவியின் கையையும் 2 குமாரத்திகளோட கையையும் பிடித்து அவங்கள பட்டணத்துக்கு வெளியே கொண்டு போய் விடுறாங்க. அந்த தூதர்கள் லோத்தை பார்த்து, உன்னோட ஜீவன் தப்ப ஓடிப்போ, பின்னாடி திரும்பி பார்க்காத, சம பூமியில் எங்கேயுமே நிற்க கூடாது, நீ அழியாதபடிக்கு மலைக்கு ஓடிப்போ அப்படின்னு சொல்றாங்க. ஆனா லோத்து மலைக்கு என்னால போக முடியாது, பக்கத்துல இருக்கிற ஒரு சின்ன ஊருக்கு நாங்க போறோம் அப்படின்னு கேக்குறார். உடனே தூதர்கள், சரி, நீ கேட்டுக்கொண்டபடி அந்த ஊரை நாங்க அழிக்காதபடிக்கு உனக்கு இந்த விஷயத்துல அனுகிரகம் பண்ணினோம், நீ சீக்கிரமா அங்க ஓடி தப்பித்துக்கொள், நீ அங்க சேர மட்டும் நாங்க இங்க எதுவுமே பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. அதனால அந்த ஊருக்கு சோவார் அப்படின்னு பேர் வந்துச்சு. லோத்து சோவார்க்குள்ள வரும்போது பூமி மேல சூரியன் உதித்தது. அப்போ கர்த்தர் சோதோம் மேலையும் கொமோரா மேலையும் வானத்திலிருந்து கந்தகத்தையும் அக்னியையும் வருஷிக்க பண்ணி அந்த பட்டணங்களையும் அந்த சம பூமி அனைத்தையும் அந்த பட்டணங்களில் இருந்த எல்லா குடிகளையும் பூமியில இருந்த பயிரையும் அழித்து போட்டார். லோத்தோட மனைவி எல்லாத்தையும் விட்டுட்டு வரோமேன்னு பின்னாடி பார்த்து அவங்க உப்பு தூணானாங்க. விடிய காலையில ஆபிரகாம் சோதோம் கொமோரா திசைகள்ல உள்ள புகை சூளையின் புகை போல எழும்புறத பாக்குறாங்க.
பாத்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், தேவன் அந்த சோதோம் கொமோரா பட்டணத்தை அழிக்கும் போது தேவன் ஆபிரகாமை நினைச்சு லோத்து குடும்பத்தை மட்டும் அந்த ஆபத்துல இருந்து காப்பாற்றினார். இன்னைக்கு நம்ம வாழ்க்கையிலையும் நம்ம சுத்தி இருக்கிறவங்க என்ன தப்பு செஞ்சாலும் நம்ம எப்பவுமே கரைப்படாமல் இருக்கணும். அப்போ ஆண்டவர் நம்மையும் எல்லா ஆபத்துல இருந்தும் நம்மளை விலக்கி காப்பார். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் வேற ஒரு பைபிள் ஸ்டோரியில சந்திக்கலாம். Bye friends.